பாயில எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாரி ஆட்டிங்கிறாப்பா. ஒரு நாள் நான் அப்படித்தான் போனேன், பாத்ரூம் போலான்னு போய் உக்காந்தேன்.
என்னாச்சு?
அது அப்பதான் தண்ணி தண்ணி பீரா இருக்குது. டுடு டுடு ஆச்சு. எழுந்து ஓடி அந்த வெளியே நான் அதே மாதிரி ஆட்டுறா போட்டு
கட கட கடன்னு ஆட்டி எடுத்துட்டான்.
நீனா பீரியா பீரியா திடீர்னு ஆட்டுற ஏன் லேட்டு?
எங்க ஏய் வேலூர் போயிருந்தேன்.
என்னத்துக்கு?
புக் பண்ண
எத்தனை பேரு? சாரி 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 இல்ல எத்தனை புக்கிங்னு கேட்க. ஆ ஆ சரி விடு
கொஞ்சம் இரிட்டேட்டியா இருக்குதுடா எனக்கு.
அப்படின்ற பரவாயில்ல, எல்லாம் நம்ம ரசிகர்கள் ஆளுக்கு நூறுரூவா கொடுத்து உட்கார வச்சுக்கிறேன்.
ஆ
நீ வந்தா ஓணும்னு சிரிக்க சொல்லி சொல்லிக்கிறேன்.
அப்படிலாம் சிரிக்கூடாது செல்லம்.
நான் சொல்லிட்டு அவங்க சிரிப்பாங்க. ஆளுக்கு நூறுரூவா கொடுத்துருவேன்.
இல்ல அப்படிலாம் சிரிக்காதீங்க. ஏன்னு கேளு, வருங்காலத்துல உங்களுக்கு சித்தியா சித்தியா கூட வருவாங்க.
அப்பா குடும்பம் குடும்பம்னு இருக்கும். அவ்வளோதான் உங்களுக்கு. சரி பரவாயில்லம்மா. இந்த இலவசமா வந்துக்கிறாங்க. இலவசம் வந்துக்கிறாரு. இலவசம் தான்.
எல்லாரும் வணங்கின இவரு நான் வணங்கவே இல்லை.
அந்த நாட்டு மன்னர் யாரு?
இவர் ஐயாவ இவர் யார் தெரியுமா?
ஆமா வெளிநாடுமா.
யாரு?
ஆ பேரரசு பேரரசு
முல்லை நாட்டு மோகன்ராஜ். பார்த்தாயா என் நாட்டு நீ தான் இருக்கிற இல்ல பேரரசாமி
பார்த்தாயா பணிவை?
இல்ல அந்த அந்த ஆளுக்கு ஏதோ டேஞ்சர் காத்துங்குதுன்னு இவ்வளோ காலில் வீரனா அந்த ஆளுக்கு ஏதோ டேஞ்சர் காத்துங்க.
எல்லாத்துக்கும். ஐயோ
ஏமா டபால் கால் வந்துட்டு
ஏங்க என்னங்க
மன்னா நீ உஷாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உன் ஆயுதங்களை பத்திரமாக பார்த்துக்கொள். அப்புறம் ஆயுதம் இல்லை அது இல்லைன்னு எங்களை கேட்கக்கூடாது. நான் சொல்லிட்டு
ஆமா சரி நாட்டியத்துக்கு தான் என்னடா இதெல்லாம் பேசுற வரவே
அவர் உஷாரா உட்காந்துக்கிறாரு. தம்முன்னு நான் தான் கூட்டிட்டு வந்தேன். அப்ப நீ ஓவரா பண்றீங்க. அந்த ஆள் காலில் போய் வீரா. அந்த ஆளு நமக்கு எதிரி ஏதோ அடிக்கடி வச்சு வச்சோம்
அப்படி இல்லை உங்க அம்மா அவனை நாளைக்கு வச்சு செய்யலான்னுக்கிறேன்.
வச்சியா நான் வைக்காம செய்வேன். சரி விடு. இந்த மாதிரி அப்படிலாம் இருக்கான். நம்ம ரெண்டு பேரும். ஏய் என்ன உன் மேல ஆட்டை கூப்பிட்டா எல்லாம் பேசிக்கிறா.
ஏய் என்ன
ஆட்டு போடியா ஆட்டு போடியா.
நான் என்ன கொடுப்பீங்க?
என்ன கேட்டா நான் தரேன்.
உங்ககிட்ட இல்லாத நான் கேட்கட்டா?
எங்கிட்ட இல்லாத கேட்டா பக்கத்து வீட்டுக்காரர் தான் தருவாரு.
ஆ
அவர் யார் தெரியுதா?
அவர் பார்த்ததே இல்லையே.
நீ பார்த்தே இருக்க மாட்டே. இந்த நாட்டு தளபதி. அவர் பேர் தெரியுமா?
வணக்கம் ப்ரோ. என்ன என்னங்க?
அசிந்து புடுவ. ஆள வந்தான் கட்சியில பேல வந்தான். அது
முறையோட சொல்லுகிறான்.
அதனால நாட்டு போற சிறப்பா ஆடு. நீ ஆடுனா மன்னர் ஏதாவது தருவார்.
ஏங்க மண்ணெல்லாம்
அவர் பாரு கண்ணாசிக்கிறார் பத்தியா, கண்ணாசிக்கிறாரு.
புன்னகையோடு சிரிக்கிறார்.
சரி சிறப்பா ஆடுமா.
நான் உங்ககிட்ட இல்லாத பொருள் எங்கன்னா வாங்கி கொடுப்பீங்களா?
நீ கேள் நான் வாங்கி தரேன்.
இப்பவே கேட்கட்டா?
ஓ எப்பவுமே நம்மளால முடியலனா கூட அடுத்தவனை அனுப்பி வைப்பேன்.
அப்புறம்
அந்த வண்டி நம்ம ஓட்ட முடியல கூட அடுத்தவனை ஓட்ட சொல்லிட்டு நான் உக்காந்து போவேன்.
ஐயோ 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 உன்னை போய் நான் கேட்டேன் பாரு.
ஏ
நிஜமா உங்ககிட்ட இல்லாத பொருள் நான் உனக்கு கேட்கலான்னு.
கேளுமா கேளு, நான் தரமா. எல்லாத பொருள் தானே, எங்கன்னா திருடியாவது நான் தருவேன்.
ஆ ஏய் புள்ள கொடுப்பியா?
புள்ளியா தருவனே. எத்தனை புள்ள ஓணும் உனக்கு?
உன்னால முடியாதுடா டாபரு.
உனக்கு எத்தனை புள்ள ஓனா சொல்லு? எத்தனை புள்ள ஓனா?
ரெண்டு.
ஐயோ, இதுவும் புள்ளதான், இதுவும் புள்ளதான், இதுவும் புள்ளதான், இதுவும் புள்ளதான். அவங்க அவங்க அப்பா அம்மாங்க எதனா ஒண்ணு எடுத்தும்போ.
நாலு புள்ளிங்க. ஐயோ நீ ரொம்ப புள்ள, நேற்றுதான் பிரிச்சு போடா உள்ள போடா.
என்ன வயசு என்ன உட்காந்து
இவர் யார் தெரியுமா?
ஆ
ராமர், லட்சுமணர், சத்ருகணன்.
ஆஹா ஆ யாரு
இவர் யாரு? பரத. மோ ஆடுமா.
ஆடுமா பாபு.
ஆடுட்டா? ஆ
கைதாடு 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 கைதாடு.
கை தாட்டு கை தாட்டு கை தாட்டு.
சிறப்பு.
அம்மா
ஒரு ஆடு சொன்னா சேடு ஓட்டியப்பா. எப்படி உக்காத்து ஏந்திக்கிச்சு. உங்க சூப்பரா அண்ணமா, உங்க பிரமாதமா இருந்துச்சு. உன் கலகி கலகின்னு காயிட்ட, உன் மாலை கீகின்னு கீச்ச.
எத்தனை உம்மால? என்னடா உம்மால? எங்க ஒப்பனை இருக்கட்டா?
இசுமோ சும்மா தான் வெறுப்பா உக்காந்து இசுமோ மோ பிரமாதமா இருந்துச்சு, கீகின்னு கீச்ச. ஆமா, உன் மேல அருமா அண்ணன்.
உம்மால உம்மால உம்மால
அதே புது டென்ட்டுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எவனா சண்டை வந்தானோ போடா வாடனா கேட்க தெரியாது. உம்மாலு உம்மாலு என்ன புது மாடல் இது சரிதா? அருமா அண்ணன், சூப்பரா அண்ணன். போ.
ஒரு தாயை போய் உங்க உம்மாலன்றானே, என்ன இது?
தாய் தான் உங்க அம்மானு கூடும், பக்கத்து வீட்டு அம்மாலே உங்க அம்மாவை கூடும் கூட அவன் வந்து உதைக்க மாட்டான்.
ஏங்க நம்ம வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறோமோ அதுக்கு
சரி பரவாயில்ல. என்ன தேடிங்க?
ஏண்டா வாழைப்பழம் இருந்தது அங்க வச்சு பணத்தை காணோம்.
பணம் காணவில்லையா?
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கும் கால் முளைத்திருக்கும். எங்கன்னா போயிருக்கோம் வரட்டும் நீ போ.
ஏண்டா தொப்பியில வச்சுக்கிறாமே ஏன்றா? நூறு ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்து வச்சிருந்திய, இந்த நூறு ரூபாய் என்ன வேலை பார்த்து தெரியுமா? ஏன் அந்த குழப்பு உனக்குலாம்? திருட்டு நாயே.
திருடவில்லை, காற்றில் அடித்து கொண்டு போவதுதான் எடுத்து வைத்து.
ஆ ஆமா இப்ப ரொம்ப காதுல தான் அடிக்குது.
பணம் வேணுமா? நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும்.
என்ன கேள்வி?
என் சாமர்த்தியமா உன் சாமர்த்தியமா என்று பார்க்கலாம். பாவம், ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டாங்க.
கேள்வியா?
இன்னொரு நூத்தி ஐம்பது ரூபா வச்சுன்னா அவங்களுக்கு குவார்டர் அடிச்சுட்டு போங்க. போ, காலைல போய் எங்கன்னா கடை வாங்க போறாங்க.
நான் கேக்குறேன் கேள்வி, நீங்கள் எழுப்புகிறியா இல்ல நான் எழுப்பட்டுமா?
இப்போது நான் எழுப்புகிறேன், முடியவில்லை நீ எழுப்பு.
ஏய்
கேள்வியை சொன்னேன். சாரி, ஒரு சைக்கிள் இன்னும் எத்தனை பேர் ஏற்றி செல்வா?
ஏண்டா இப்படிலாம் கை தட்டுறாங்க? உனக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
அவங்க ஏன் கை தட்டுறாங்கன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியல, நீ என்ன கேட்காது.
ஏன் ஏன் தட்டுறாங்க?
ஏன் தட்டுறாங்கன்னா கைக்கு தட்டிங்கிறாங்க.
நான் தட்டா? ஆ ஒரே
நீ தட்டினாய் நீ தட்டினாய் என்ன வரும் என்று எனக்கு தெரியும்.
என்ன வரும்?
ஓசை அதிகமாக வரும்.
ஏ ஆ கேள்வி எழுப்புங்க.
சரி, கேட்கும் கேள்வி பதில் சொன்னால் பணம் உனக்கு இலவசமா?
சரி இது எங்க கொடுக்கணும்?
இலவசமா யாரோ இசுன்னு ஓட்டாங்க.
ஆமா,
இலவசமா யாரோ இசுன்னு ஓட்டாங்க.
அவங்க எப்ப போயிட்டு நாடகம்
யாரு இசு போனாங்கன்னு தெரியல. இலவசமா ஆளை காணவில்லை, இழுத்து கொண்டு ஓடி விட்டார்கள்.
ஏய், என் மகள் தேநீர் இருந்து செல்லிருக்காடா.
இளவரசமா யாரை
தேநீரா அது எப்போ வந்தது, ஆறிவிட்டு இருக்கும்.
ஆமா.
என்னம்மா இதை புடி. சார், நான் கேட்கும் கேள்வி, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றி செய்வா?
சைக்கிள் என்றால் மிதிவண்டியோ?
ஆமா, மிதிவண்டி இரண்டு சக்கரம் இருக்கும். அது ஓ எத்தனை பேர் ஏற்றி போவா?
ஒரு சைக்கிள் ஒருவர் அல்ல இருவரை ஏற்றலாம்.
உன் சாமாத்தியா தான், உன் சாமாத்தியா தான்.
மூணு பேர் கூட
ஆனா ஒரு சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏற்றி போவான்?
இருப்பா, மூணு பேர் கூட ஏற்றி போகலாம்.
ஆ, மூணு பேர். பைக்கில் ஆறு பேர் கூட ஏத்துவான்.
ஏத்துவேன்.
ஆனா சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏத்துவான்?
ஏன்டா மூக்குல
பத்தொன்பது பேர் ஏத்துவோம். ஒரு சைக்கிள்ல பத்தொன்பது பேர் ஏத்துவேன் நான்.
ஆ ரொம்ப ஏத்துவேன்.
தெரியுமா? ஏத்துவேன். உண்மை உண்மை கிடையாது.
ஏய், பொய் சொன்னா கூட பொருந்துற மாதிரி சொல்லணும்.
பொய்யத்தான் உண்மையாக சொல்கிறேன்.
எப்படி இது போய் எப்படி ஏற்றுவீர்?
ம், சொல்கிறேன். சைக்கிளை ஓட்டி செல்வது நான் ஒரு ஆள். உன்னை எத்தனை பேர் ஏற்ற வேண்டும்?
இருங்க இருங்க, என்னைக்கு இருங்க, பதினெட்டு பேர் இரு வரேன்.
உன்ன யாரும் ஏற்றிருக்க மாட்டாங்க.
பழம் ஏது
சைக்கிள பத்தொன்பது பேர்.
நீங்க ஒரு ஆளு,
ஆம், உன்னை எத்தனை பேரை ஏத்து போனான்?
பதினெட்டு பேரு.
இன்னும் பதினெட்டு பேரை ஏத்து போனோம் ஒரு சைக்கிள்ல.
ஆ
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதாம் என்ன கூட சேர்த்தா நான் ஏத்தி போக வேண்டி.
பதினெட்டு பத்தொன்பது.
காலையில எத்தனை பேர் ஏத்துக்கிறாங்களோ? ஓ my God. ஐயோ ஐயோ.
என்ன வேலை இது? என் மன்னர் கேளு, பேரரசு கேளு, அதான் அந்த ப்ரோவை கேளு.
ஆ, இது யாரை கேட்டா பிரபலிக்குமோ அங்கதான் கேட்க முடியும்.
ஏன் புறப்படிக்கும்?
ஐயா ஐயா,
புறப்படிக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஆள்.
அம்மா, நீங்கள்
மன்னர் அஞ்சு நிமிஷம் கொடுக்க மாட்டான் யாருக்கும் பாவம்.
அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசாங்க அரங்க காவலருக்கும் ஆலயத்தின் தர்மகர்த்தாக்களுக்கும் இந்த அரண்மனையின் சார்பாகவும் என்னுடைய கழுத்திற்கு முத்தாரத்தை, இந்த இசைக்கு என் முத்தாரத்தை பரிசாக அளிக்கிறேன்.
லஞ்ச பிசினாரி அந்த ஆளு. பாத்தியா பாத்தியா, அஞ்சு நிமிஷம் கொடுக்க மாட்டாமா யாருக்கும். பொம்பளை ஒன்றும் கேட்டுக்கிட்டு என்னமோ வாங்கிட்டான் அந்த ஆளு. மனைவி இதுக்கு தானே நாங்க இட்டுன்னு வந்தோம்.
தளபதியாரே, இந்த முப்பெரும் விழா இவ்வளவு சீரும் சிறப்பு எதிர்பார்க்கவே இல்லை.
மன்னர்
ஆனால் அருமையாக முடிந்துவிட்டது. அவரவருக்கு தேவையான கொடுத்தரப்பேன்.
மொத்தம் குத்தாதீங்க, நீங்க போங்க.
நான் பார்த்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய கண்ணுக்கு நல்ல விருந்து கிடைத்தது.
மன்னா, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
இல்லை, இனி உன் வீட்டுக்கே போகக்கூடாது.
ஆமா.
உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனித்த அறை உனக்கு.
ம் ம் ஆ ஆமா, அரண்மனைக்கு பின்னாடி ஒரு மாளிகை இருக்குது பாரு, அங்க போய் நீ தங்கு, மன்னர் வந்து பாப்பாரு.
கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு பாருமா. ஆமா, கெஸ்ட் ஹவுஸ்ல போய்
நான் எல்லாம் அங்கே போகிறேன். அறிவு கட்டவளே,
இல்ல சும்மா
வேண்டிய வசதி பண்ணி கொடுப்பார்.
நமது நாட்டில் தேவைப்பட்டவர்கள் அழைத்துக் கொள்ளலாமல்ல.
சரி சரி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
வெளியே போயிட்டோம்.
இருக்கிற பிள்ளைய ஒரு ஆயா ஓட மாட்டேன்.
ஏ எனக்கு உமா இருக்கா ரூமு?
ஆமா, உனக்கு உம்பு ஓடி கேக்குறா பாரு.
ஏசி ரூமே இருக்கு உனக்கு.
ஏய் ஏய் ஏங்க அவன் ஆபாசமா பேசுறாங்க?
அவன் பேசுவான்.
என்ன what is this? அவன் என்ன பேசுறான்?
ஆமா, நான் ஆபாசமா பேசுறேன். அம்மா உனக்கு ரொம்ப அப்படியே பேசணும், ஒழுங்கா தானே பேசுறேன்.
அம்மா, அவனை விடுமா, அவனது விகட கவிமா, அவன் அப்படிதான் இருப்பான். நீ போய் உணவருந்து ஓய்வெடுப்பாய்.
அட்ஜஸ்ட் பண்றாரு பாரு.
ஐயா,
சொம்பு பத்துரும்.
என்னுடைய கண்ணுக்கு நல்ல விருந்து கிடைத்தது. இருந்தாலும் என்னுடைய நாட்டு மக்கள் எனக்காக காத்திருக்கிறார்கள்.
கண்ணுக்கு தான் விருந்து கிடைத்தது, அரிசும் உணவு காத்திருக்கிறது.
ஆமா, அப்படியா?
உனக்கு தேவை அருந்துவிட்டு சீக்கிரம் செல்லு.
பாப்பா பாப்பா சாப்பிட்டு போ.
வாருங்கள் ஐயா, போகலாம்.
தளபதியார் அம்மா, உன்னுடைய பிறந்த நாள் விழாவும் இந்த முப்பெரும் விழா மிக சீரும் சிறப்போடு முடிந்து விட்டது.
அப்பா. ஆமாப்பா, சரிங்கப்பா.
இதோ உணவருந்து ஓய்வெடுப்பாய். தளபதியார், இந்த விழாவுக்கு ஏற்படுத்திய மிக்க மகிழ்ச்சி வெற்றி அடைந்து விட்டேன்.
ஆகட்டும், சென்று போய் விடுங்கள்.